ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விஷயம் சொல்ல போகிறேன்னா, எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயந்தான் சொல்ல போகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து யூடியூப்லேருந்து இன்கம் வாங்கியிருக்கேன். அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் வந்திருக்குது, இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய சூழ்நிலைக்கு இந்த அமௌண்ட் எனக்கு ரொம்ப பெருசு தான். என்ன ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்ன தெரியுமா, இந்த அமௌண்ட்டு எல்லாத்த விட யூடியூப்பில் நான் நிறைய சொந்தங்களை சம்பாதிச்சிருக்கேன். யூடியூப் வந்து என் குழந்தைக்காக சும்மா விளையாட்டுத்தனமாக நான் வந்து ஆரம்பித்தது தான். குழந்தைங்க விளையாடுறதுக்கோசரம் அவங்க வந்து இந்த மாதிரி எடுக்கலாமா அந்த மாதிரி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்தனமாக வந்து யூடியூப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அவங்க சந்தோஷத்துக்கோசரம் நானும் அந்த வீடியோவில் எடுத்தேன், பிடிச்சி அவங்களுக்காக போட்டேன், எல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி நம்மளும் என்ன அதுக்குள்ளார போய் பார்த்தங்காட்டி நிறைய பேர் இதில் யூடியூப்பில் பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணி பார்க்கலாம், வீட்டில் நம்ம சும்மா தானே இருக்கோம், சரி அவங்களுக்கு ஏதோ பண்ணலாம், வீட்டுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், நம்மளால முடியுமா அப்படின்னு சொல்லி நானும் இது ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. அப்புறம் யூடியூப் லைவ் போட பாருங்க, அப்போ தான் வாட்ச் அவர் எல்லாம் கம்ப்ளீட் ஆகும், நீங்கள் யூடியூப் லைவ் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. யூடியூப் லைவ் போடும்போது ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப சங்கடமாக தான் இருந்துச்சு. எங்கள் பாப்பா தான் ஃபஸ்ட்டெல்லாம் லைவ் வந்து பேசிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரி சின்ன குழந்தைங்க ரொம்ப பேட் கமெண்ட்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபேஸ் காமிக்காமல் லைவ் போட பார்த்தேன். அதுக்கப்புறம் ஃபேஸ் காமிக்காமல் லைவ் போடும்போது என்ன ஆச்சுன்னா, ரொம்ப கம்மியான வியூவர்ஸு, வாட்ச் அவர் கம்ப்ளீட் ஆகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபேஸ் காமிச்சு லைவ் போட பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பில் நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் எனக்கு இதில் வந்து என் கூட பிறந்த சொந்தங்களை நல்ல என்ன சொல்கிறது, இந்த காசு இன்கம் இதெல்லாம் வந்ததோட எனக்கு இதிலிருந்து நிறைய சொந்தங்கள் கிடச்சிருக்குது. அது சொன்னால் அவங்கெல்லாம் இல்லாமல் இருந்தால் நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. எனக்கு நல்ல சப்போர்ட்டாக என் ஃபேமிலி மாதிரி, என் ஃபேமிலியில் என் ஹஸ்பண்டு, என்னை சுற்றி இருக்கிற எல்லா சொந்தங்களும் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதை விட எனக்கு யூடியூப் சொந்தத்தில் எனக்கு நிறைய ஒரு ஃபேமிலி மாதிரி நிறைய பேர் இருக்குது. அவங்களால இல்லாமல் இருந்துச்சுன்னா நான் இதெல்லாம் வாங்கியிருக்க முடியாது. நான் வந்து இந்த கஷ்டத்தை தாண்டி இத்தனை பேட் கமெண்டை தாண்டி இத்தனை பேரோட கிண்டல் கேலி எல்லாத்தையும் தாண்டி நான் இதை வாங்கியிருக்கிறேன்னா நான் உங்களுக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொல்லுவேன். நான் உங்களுக்கு எப்போவுமே நன்றி கடனாக இருப்பேன். எவ்வளோ அன்பாக எவ்வளோ பாசமாக லைவ் போட்டால் ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட அன்பாக பேசி பழகிறதுக்கு அத்தனை பேர் வந்து நிற்பாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த காசை விட ரொம்ப சந்தோஷம் எனக்கு அந்த நல்ல நல்ல சொந்தங்கள் கிடைச்சது தான். இந்த ஷேர் பண்ணலாம், இந்த யூடியூப் காசு வாங்கி என்னென்ன பண்ணுறோங்கிறத நான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன். எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹாய் உறவுகளே, யூடியூப் இன்கம் கிடச்சி நான் என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டேனோ அதை நல்லா அம்மானமாக நான் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்கள் உங்களுக்கும் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். எல்லாருமே வீடியோ பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராச்சும் இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் நான் இதெல்லாம் வாங்கியிருக்க முடியாது. எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். எல்லாருமே என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.